மரிக்கொழுந்து தொடர்ந்து வேலைக்கு போயிட்டுருக்கா. ஒரு லீவ் போட்டு அவங்க வீட்டுக்காரர் ஊருக்கு போகலான்ற ஒரு ஐடியா இல்லாமல் அவ பாட்டுக்கு வேலைக்கு போயிட்டுருக்கிறத நினச்சி அவங்க அம்மா அப்படியே வருத்தப்படுறாங்க. என்ன இப்படி பொண்ணு லீவ் போட்டு மாப்பிள்ளை வீட்டுக்கு போவான்னு பார்த்தா இவ தொடர்ந்து வேலைக்கு போயிட்டுருக்காளேன்னு சொல்லி யோசனை பண்ணிகிட்ருக்காங்க. மரிக்கொழுந்து ஆஃபீஸ்க்கு போனதும் அவங்க பாட்டி கூப்பிட்டு வச்சு, மரிக்கொழுந்து அம்மாட்ட கூப்பிட்டு வச்சு பக்குவமாக பேசுகிறாங்க. அம்மா, இந்த மாதிரி விஷயந்தான், இந்த மாதிரி மரிக்கொழுந்து வந்துட்டா, நீ எதுவும் அவகிட்ட நோண்டி கிண்டி கேட்காதம்மா, பாவம் ரொம்ப பாவம், எதுவுமே கேட்காதம்மா, நமக்கு இப்படியெல்லாம் நடக்குதும்மா நம்ம குடும்பத்தில், நீ அதெல்லாம் கண்டுக்காத, மனசு வச்சுக்காதம்மா, இன்னும் 4 பொட்டை பிள்ளைங்க இருக்காங்கம்மா, அவங்களையும் நல்லபடியாக தாட்டி விடணும், இதெல்லாம் நமக்கு ஒரு பாடம், நம்மளாம் இன்னும் நல்லா யோசனை பண்ணி நல்லா விசாரித்து கொடுப்போம்மா, அது மரிக்கொழுந்து வாழ்க்கை வந்து சேரும்போது சேரட்டும், அந்த பொண்ணை கேட்டு ரொம்ப வேதனைப்படுத்திடாதம்மா, ஏற்கனவே வேதனைப்பட்டு வந்திருக்கா, ஆனால் நீ தான் தைரியமாக இருக்கணும், நீ தான் குழந்தைங்களை எல்லாத்தையும் தாட்டி விடணும், அவளோட வாழ்க்கையும் சரி பண்ணணும், அதுக்கு நீ தான் ரொம்ப தைரியசாலியாக இருக்கணும், சரியா, நான் சொன்னதை மனசில் வச்சுக்கம்மா, மரிக்கொழுந்து ஆஃபீஸ் விட்டு வந்ததும் கேட்டுறாதம்மான்னு சொல்லி பாட்டி பக்குவப்படுத்திடுறாங்க. மரிக்கொழுந்து வீட்டுக்கு வந்த உடனே அம்மா அதை ஒன்றும் கண்டுக்கிறதும் இல்லை, அதை பற்றி கேட்குறதும் இல்லை. பாட்டி தான் தெளிவாக சொல்லிட்டாங்களே, அதை பற்றி எல்லாம் ஒன்றும் கேட்கக்கூடாது பாவம் அப்படின்ட்டு. மறிக்குழுந்துக்கிட்ட இந்த இவங்க ஒன்றுமே கேட்குறதில்ல, அவளும் இதை பற்றி ஒன்றுமே சொல்கிறதில்ல. இப்படி ஒரு மாதம் மேலே ஆஃபீஸ்க்கு போகவும் வரவும் இருக்கிறா. ஒரு நாள் திடீர்னு இவளோட சொந்தக்காரங்கெல்லாம் ஆஃபீஸ்க்கு வந்துடுறாங்க. ஆஃபீஸ் வந்து அந்த கிளர்க்கை பார்த்து கேட்குறாங்க, சார் இந்த மாதிரி மறிக்குழுந்தோட சொந்தக்காரங்க தான் நாங்கள், அவங்க வீட்டுக்காரோட சொந்தக்காரங்க, இந்த மாதிரி மறிக்குழுந்துக்கு வேலை வேண்டாம், கூட்டிகிட்டு வர சொன்னாங்க, வேலை எழுதி கொடுத்துட்டு கையோட, அவனுக்கு சொந்த வேலைன்னு நிறைய சம்பாதிக்கிறான், பொண்டாட்டி வீட்டோடு இருந்தால் போதும்னு சொல்கிறா, அதான் இந்த பொண்ணு கேட்குறதில்ல, இந்த பொண்ணு அத்தா லீவ் போடாமல் இங்கேயே வந்து வேலை செஞ்சிட்ருக்கு, இதை நீங்கள்லாம் புத்தி சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ ஆஃபீஸில் எல்லோரும் சேர்ந்துட்டு, சரிங்க இருங்க, நீங்கள் இப்போ தானே வந்து சொல்லியிருக்கீங்க, அவசரப்படாதீங்க, நாங்கள் பக்குவமாக அந்த பொண்ணுக்கிட்ட பேசி எல்லாம் ஏற்பாடு பண்ணுறோம், நீங்கள் இன்றைக்கி ஊருக்கு போங்க, இன்னும் ஒரு வாரத்தில் அந்த பொண்ணு உங்கள் ஊருக்கு வந்து சேரும்னு இவங்களும் சொல்லி அனுப்பிடுறாங்க. சரின்னு அவங்கெல்லாம் போன பின்னாடி மறி கொழுந்துக்கிட்டு அங்கே ஒரு ரொம்ப வயசு மூத்த ஒருத்தர் இருக்கார். அவருக்கு ஒரு 5-6 பொட்டை பிள்ளைங்க. அவர் தான் அந்த ஆஃபீஸுக்கு ஹெட் கிளர்க்கு. அப்புறம் அவர் கூப்பிட்டு மறிக்குழுந்தை தனியாக வச்சு கேட்குறாரு, என்னம்மா இப்படி வந்து பேசுகிறாங்க, என்ன நீ கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டு வந்த பின்னாடி உனக்கு லீவ் இல்லைன்னு நீ வேலை செய்கிறேன்னு நினச்சி தான் நாங்கள்லாம் இருந்தோம், என்னம்மா பிரச்சனைன்னும் போது இவர் இப்படி தூண்டி கேட்குறாருன்னு சொல்லி இவ யதார்த்தமாக நடந்த விஷயத்தை எல்லாம் அவர்கிட்ட சொல்கிறான். அப்போ அவர்கிட்ட சொன்னதான் அவர் எல்லாத்தையும் நல்ல ஆள் மாதிரி கேட்டுக்கிறாரு. விதி அங்கேருந்து தான் தொடருது இவளுக்கு, நல்ல விஷயம் மாதிரி கேட்டுக்கிறாரு. அப்போது என்ன சொல்கிறாரு, எல்லாத்தையும் கூப்பிட்டு வச்சு சொல்கிறாரு, அதெல்லாம் தப்புமா, ஒரு பொண்ணுக்கு ஒரு புருஷன் தான் தேவை. நீ வேலை அவர் வேண்டான்னு சொன்னால் வேலை எழுதி கொடுத்துட்டு போக வேண்டியது தானே, என்ன வேலை இது பெரிய வேலை, என்ன உன் குடும்பத்தை காப்பாற்றுறியா நீ இந்த வேலையை வச்சு? வேலை வேண்டான்னா எழுதி கொடுத்துட்டு போம்மா, உனக்கு புருஷன்தான் முக்கியம், வேலை முக்கியம் இல்லை, நல்லா யோசனை பண்ணிக்கோங்கிற. அட இது என்ன இவர் இப்படி பேசுகிறாரு, நம்ம எல்லா விஷயமும் சொல்லி கூட அவர் சரியில்லைன்னு சொல்லி இவர்கிட்ட ஒரு அப்பா மாதிரி எல்லா விஷயம் சொல்லி கூட இவர் கண்டுக்காமல் என்ன இப்படி மிரட்டுறாரு எல்லாம் முன்னாடியும் நினச்சிக்கிட்டு, சரி சார் நான் வீட்டில் போய் அம்மாட்ட எல்லாம் கலந்து பேசிட்டு வந்து உங்களுக்கு பதில் சொல்கிறேன் அப்படின்ட்டு இவர் சமாதானப்படுத்திட்டு வீட்டுக்கு வரா. அப்போ வழியில் ஒருத்தர் பின்னாடி ஓடி வர்றாரு, கொஞ்சம் அவரை விட கொஞ்சம் வயசானவர் வந்து சொல்கிறாரு, அம்மா அம்மா நான் வந்து என் பொண்ணாட்டம் நினச்சி சொல்கிறேன், ஏம்மா எல்லா விஷயம் போய் அந்த ஆளுக்கிட்ட நீ சொல்லியிருக்க ஒரு அப்பா மாதிரி நினச்சி, உனக்கு இன்னையிலேருந்து விதி விளையாடும், நீ போய் ஒரு ஆளை நம்பி நீ இப்படி சொல்லியிருக்கிறியேம்மா, உன்னோட கஷ்டம் என்னன்னு எனக்கு தெரியும், நானும் பிள்ளைங்களை பெற்று கட்டி கொடுத்து கஷ்டப்பட்டவன்தாம்மா, அம்மா நீ யார் சொன்னாங்கன்னு இந்த வேலையை விட்டுறாதம்மா, ஏதோ ஒரு பிரச்சனை உனக்கு இருக்குது, நீ நல்ல பொண்ணு, உங்கள் அப்பா அதை விட ரொம்ப நல்லவர், எல்லாத்துக்கும் தெரியும், அரியா பொண்ணுமா நீ கொஞ்சம் யோசனை பண்ணு, இந்த வாழ்க்கை ஒன்றும் உனக்கு வீணாக போயிடாது, எப்படி இருந்தாலும் வந்து சேர்ந்துரும், ஆனால் அவசரப்பட்டு எந்த முடிவு எடுத்துடாத, இனிமேல் ஆஃபீஸ்க்குள்ளே வந்து உன்னோட சொந்த விஷயத்தை இதோடு பேசுகிறத விட்டுரு, யாராவது ஏதாவது கேட்டாங்கன்னா அதெல்லாம் எங்கள் வீட்டில் பார்த்துக்குவாங்க சார், எல்லோரும் நல்லபடி செய்வாங்க, அவங்க ஊருக்கெல்லாம் போய் பேசிகிட்டு வந்திருக்காங்க, அப்படி ஒரு பொய்யை சொல்லி வச்சிரம்மா, அந்த பேச்சுக்கு நீ ஒரு கட்டு கொடுத்து வச்சிரம்மா, இனிமேல் யார்கிட்டேயும் உன்னோட குடும்ப வாழ்க்கையை பற்றி பேசிடாத, என்ன ஆஃபீஸ்க்கு வரையா, ஆஃபீஸ் வேலை செய்கிறியா, நேராக வீட்டுக்கு போகிறியா, அந்த மாதிரி வச்சுக்கோமா, இனிமேல் யார்கிட்டேயும் எந்த ஒரு விஷயமும் நீ பேசிடாதம்மா, இது உங்கள் அப்பா மாதிரி நீ என்னை நினச்சிக்கோ, நான் உனக்கு சொல்கிறேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அப்போ இவர் ரொம்ப யோசிக்கிறா, ஆமாம் தெரியாமல் இவர்கிட்ட எல்லா விஷயம் சொல்லி அந்த தப்பாக போச்சு இல்லையா அப்படின்னு மனசில் வச்சுக்கிட்டு, சரிங்க சரிங்க சார், இனிமேல் நான் எதுவுமே அப்படியெல்லாம் பேச மாட்டேன், இது எனக்கு வாழ்க்கையில் ஒரு நல்ல அனுபவம், சரிங்க சார் நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு இவ வீட்டுக்கு வரா. வீட்டுக்கு வந்து அம்மாக்கிட்ட பாட்டிக்கிட்ட நடந்ததெல்லாம் சொல்கிறா. அப்போ பாட்டியும் அம்மாவும் சொல்கிறாங்க, அம்மா, நாங்கள் எந்த முடிவும் இல்லைம்மா, உன்னோட முடிவு தான். உனக்கு அந்த குடும்பத்தோட சூழ்நிலை என்னன்னு தெரியும். இது வேலை இருக்கிறதும் வேலை வேண்டாங்கிறதும் உன் இஷ்டம். நீ வேலை வேண்டான்னாலும் ஒன்றும் சொல்ல போகிறதில்ல. இல்லைம்மா எனக்கு வேலையே போதும்னாலும் நாங்கள் ஒன்றும் சொல்ல போகிறதில்ல. ஆனால் எல்லா விஷயமும் உனக்கு தெரியும். அதனால தாம்மா நாங்களும் அவசரப்பட்டு எந்த முடிவு எடுக்கலை. நீ நிதானமாக எடு, ஆனால் வேலையை வேண்டான்னு மட்டும் சொல்லாத. வேணால் லீவ் போட்டு வேணால் நீ இன்னொரு தடவை கூட அங்கே போயிட்டு வந்து பாருமான்னு பாட்டி அம்மாவும் சொல்கிறாங்க. அப்போ இவ எடுத்த பேச்சு சொல்கிறா, 100 தடவை போனாலும் அந்த ஆளோட போக்கு வேறம்மா, அவங்க குடும்பமே வேறம்மா, அது செட் ஆகாதும்மா. அவர் வேணால் இங்கே வந்தால் வேணால் பார்க்கலாம் அப்படின்னு. அப்போ பாட்டி அதான் சொல்கிறாங்க, சரி உன் வாயாலேயே வந்துடுச்சு, அதை தான் நானும் நினச்சேன். அப்படியும் அந்த பையன் உன்னோட சேர்ந்து வாழணும்னு நினச்சா இந்த ஊருக்கு வரட்டுமே, அவன் சொந்த வேலை செஞ்சு தானே பொழைக்கிறான். ஏதோ ஒரு வேலையை ஏற்பாடு பண்ணி கொடுத்து ஒரு கடையை வச்சு கொடுத்து கூட இங்கே அவன் கடையை பார்த்துக்கிட்டோம், நீ வேலைக்கு போயிட்டு வா, இன்னி உன்னைய தனியாக அங்கே அனுப்புகிற மாதிரி இல்லை அப்படின்னு பாட்டியை சொல்லிடுறாங்க. சரின்னு எல்லாம் பேசிட்டு எல்லாம் அப்படி கலந்து பேசிட்டு, சரிம்மா நாளைக்கு நீ ஆஃபீஸ் போகணும், போய் தூங்கு, எதையும் மனசில் போட்டு குழப்பிக்காதேன்னு பாட்டி அம்மாவும் சொல்லி எல்லோரும் அவங்கவுங்க பாட்டுக்கு சாப்பிட்டுட்டு தூங்க போகிறாங்க.